ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் டாக்டர் வினோதினி, Sumathi Homoeo கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா ரீனல் கால்குலே. ரீனல் கால்குலேனா கல்லடைப்புன்னு கூட சொல்லலாம். இதை வந்து நம்ம வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதை வந்து மேக்ஸிமம் எதனாலலாம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகமான deposit of calcium, oxalate and uric acid. இது வந்து அதிகமாக டெபாசிட் வந்து யூரின்ல ஆகும்போது உங்களுக்கு அது வந்து ஸ்டோனாக ஃபார்ம் ஆகும். இதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் கல்லுமே உங்களுக்கு இருக்குது. அது வந்து வேணும்னா நான் தனியாகவே உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, மேக்ஸிமம் வந்து நிறையா சோடியம், புரோட்டீன், அந்த மாதிரி கால்சியம், ஆக்சலேட் இந்த மாதிரி உணவுலாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் எடுத்துக்கிட்டால் அதுக்கு தகுந்தாப்புல வந்து நம்ம டைரக்ட் பண்ணுறதுக்கு வந்து தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். தண்ணி குடித்தா அதை யூரின் பாஸ் பண்ணுறோன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறையா இப்போ உள்ள வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பேங்க் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுறத ஒரு வந்து எல்லாருமே அடக்கி வச்சுக்கிறாங்க. அடக்கி வச்சுக்கிட்டு அந்த டைமிங்கில் யூரின் வரதே அவங்களுக்கு வந்து மறந்துடுது. அந்த மாதிரி யூரின் வந்து அடக்கி வச்சு பாஸ் பண்ணும்போது தான் மேக்ஸிமம் வந்து கல் ஃபார்ம் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். அதை வந்து யாருமே வந்து பெருசாக வந்து கன்சிடர் பண்ண மாட்றாங்க. இப்போ வந்து யூரின் பாஸ் பண்ணுறது வந்து ஒரு தப்பா, ஐ மீன் குத்தமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து யூரின் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆனோன்னே அதை நீங்கள் வந்து வெளியே ஏற்றணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கல் வந்து ஃபார்ம் ஆகுறத நீங்கள் வந்து தவிர்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ப்ராப்ளம் வரும்னா யூடிஐ வரும். யூடிஐனா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். யூரின் போகிறப்ப எரிச்சல், கடுப்பு, இந்த மாதிரி பேர்னிங் சென்சேஷன் இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கல் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி யூடிஐ ப்ராப்ளம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக லேடிஸ்லாம் வந்து யூடிஐ ப்ராப்ளத்துக்கு தான் மேக்ஸிமம் வராங்க. இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரீனல் கால்குலேக்கு போய் விட்டுரும். ஸோ இப்போ ரீனல் கால்குலேக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு நிறையா சொல்யூஷன் வந்து ஹோமியோபதியில் சூப்பராகவே இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். இப்போ வந்து கல் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய காரணம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதர் காரணங்கள்னு நம்ம பார்த்தோன்னா வந்து மெயினாக வந்து ஜெனட்டிக் டிசார்டர். ஐ மீன் ஜெனட்டிக்காக அவங்க அப்பா அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டிக்கு யாருக்காவது இருந்திருக்கலாம். அதனாலையும் கூட வந்து அவங்களுக்கு வந்து கல் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும், ரெக்கரண்ட்டாகவே ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான மெடிசன் எடுக்கிறவங்க, ஒரு ரொம்ப நாள் குரோனிக்காக எடுக்கிறவங்க, இப்போ டயபெட்டிக்கு, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி இதுக்கு மெடிசன் எடுப்பாங்க. அவங்களுக்குமே இந்த கல் வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக் அதிகமாக எடுப்பாங்க, அவங்களுக்கும் இந்த கல் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக எடுப்பாங்க, சோடியம், ஆக்சலேட் இந்த மாதிரி உள்ள உணவுகள் வந்து நிறையா சாப்பிடுவாங்க. ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி வந்து கண்டிப்பாக குடிச்சு அதை வந்து நம்ம வந்து கிட்னிலேருந்து அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றணும். அப்படி நம்ம தண்ணி அதுக்கு தகுந்தாப்புல ப்ரோட்டீன் எடுக்கிறோன்னா அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி குடிக்கலைன்னா கண்டிப்பாக அது வந்து கல்லடைப்பை கொண்டு போய் விடும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுன்னா பார்த்தோன்னா மேக்ஸிமம் நீங்களே தெரியும் உங்களுக்கு, கல்லடைப்பு வந்து லேடிஸோட ஜென்ஸுக்கு தான் அதிகமாக வரும். எந்த வகையான ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து இந்த கல் வரும்னா மெயினாக வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸ்னஸ் சம்மந்தமான ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கல் வந்து அதிகமாக வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி இந்த இப்போ டெலிவரி பண்ணுறவங்க, வெயிலே ரொம்ப நேரம் சுற்றுறவங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு இன்டேக் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வேர்வையிலேயே நிறையா தண்ணி வந்து வெளியேறிடும். யூரின் அவுட்புட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து இந்த கல் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. வேற என்ன கண்டிஷன்னா மெடிக்கல் கண்டிஷன் நிறையா இருக்குது. அவங்களுக்கு வந்து கவுட் இருக்கலாம், இல்லை வந்து ஹைப்பர் பேராதைராய்டிசம் ப்ராப்ளம் வந்து இருக்கலாம், அவங்களுக்கும் இந்த கல்லடைப்பு வரும். யூடிஐ அதிகமாக வரவங்களுக்கும் இந்த வந்து கல்லடைப்பு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ரீனல் டியூப்லர் அசிடோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, அதனாலையுமே வந்து இந்த கல் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. மெயினாக இப்போ உள்ள செடன்டரி லைஃபோட ஒபிசிட்டி, டயபெட்டிக் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வயிறு சம்மந்தமான விஷயங்கள்னு பார்த்தோம்னா கான் டிசீஸ், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். வேற யாருக்கெல்லாம் வரும்னா வந்து இது ரொம்ப ரேர் கேஸ் தான். அனாட்டமிக்கலாக வந்து அவங்களுக்கு அப்நார்மலிட்டிஸ் ஏதாவது பிறப்புலேயே வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி கேசஸ்க்கும் வந்து இந்த கல்லடைப்பு வந்து வரும். இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கானா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது. நம்ம கிளினிக்லேயே நல்லா வந்து நம்ம இதுக்கு வந்து க்யூர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.